அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், என்னென்ன தசாபுத்தி அவங்க லைஃப்பில் போகும், என்னென்ன விஷயங்களை அனுபவிப்பாங்க, என்னென்ன தசாபுத்தி நடக்கும், என்ன தெய்வத்தை வழிபடலாம், என்ன தெய்வங்களை வழிபட்டால் நல்லது, இது சிறப்பான விஷயங்கள் என்னென்னலாம் நடக்கும், எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாமே பார்த்துடலாம் நம்ம இந்த இதில். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கேரக்டர்லேருந்து அவங்களோட வாழ்நாள் பலன், வாழ்நாள் முழுமையான வாழ் வாழ்க்கை பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஆயில்ய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் இருக்கும். நாலு பாதம், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதாவது ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணு, நாலாம் பாதம் உள்ளடக்கிய ராசி தான் கடகராசி. ஒரு ஒரு சில நட்சத்திரத்துக்கெல்லாம் பாருங்கள், அதாவது நட்சத்திரம் ரெண்டு ராசிக்கு வரும். அது வந்து உடைபட்ட நட்சத்திரம். இது வந்து உடைபடாத நட்சத்திரம். ஏன்னா நாலு பாதங்களும் ஒரே ராசியில் இருக்கிறதுனால அது உடைபடாத நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா நல்லா புத்திசாலின்னு சொல்லிடலாங்க. பயங்கர டேலண்டான பர்சனாக இருப்பாங்க. ஒரு தெளிவான ஒரு எண்ணம் குணம் கொண்டவங்க தான் ஆயில் நட்சத்திரக்காரங்க. விவரமாக இருப்பாங்க. ஆயில் நட்சத்திரக்காரங்கனாலே புத்திசாலி தான், அதில் சந்தேகமே கிடையாது. என்ன காரணம் என்ன காரணம்னு பார்த்தோம்னா அது புதனுடைய நட்சத்திரம். புதன்னாலே புத்தி கூர்மை, அறிவு கொண்டான பிளானட்டே புதன் தான். அறிவாளியாக இருப்பாங்க, புத்தி கூர்மையோடவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக சொல்லணும்னா இளமை தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒரு சில பேரில் பாருங்கள், வயசான காமிச்சு கொடுத்துரும். சின்ன வயசில் இருக்கவங்களும் ஏஜ் அதிகமாக தெரியும். இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்கவங்க நாற்பது ஐம்பது வயசு மாதிரி தெரிவாங்க. ஒரு சில பேரில் பாருங்கள், முப்பது நாற்பது வயசு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மாதிரி தான் தெரிவாங்க. அந்த பத்து பதினஞ்சு வயசு கம்மியாக காமிக்கும். அதே தான் ஆயில் நட்சத்திரக்காரங்களோட இதே அப்படி தான். இளமை தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க, நல்ல நாலேஜாக இருப்பாங்க, திறமசாலி தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கவங்களாம் பாருங்கள் ஆயில் நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா புத்திசாலி, புத்தி கொண்டான கிரகமே புதன் தான். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக புத்திசாலி தான். ஆனால் கட் அண்ட் ரைட்டாக நடந்துக்குவாங்க. என்ன காரணம்னா ஆயில் நட்சத்திரம் அது ராட்சச கணம் கொண்ட நட்சத்திரம். ராட்சச குணம் கிடையாதுங்க, இது கணம் சொல்லுவாங்க. இந்த கணம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே தான். அந்த ராட்சச கணம் கொண்ட நட்சத்திரம் தான் ஆயில் நட்சத்திரக்காரங்க. கட் அண்ட் ரைட்டாக நடந்துக்குவாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. கோவம் அதிகமாக வரும். கலகலன்னு பேசிட்டு இருப்பாங்க, சிரிச்ச முகமாக கலகலன்னு பேசுவாங்க. ஆனால் டக்குன்னு அந்த டெம்பர்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, திடீர்னு கோவம் வந்துடும் உங்களுக்கு, சட்டு சட்டுன்னு கோவம் வரும். ஏன்னா ஆயில் நட்சத்திரக்காரங்களோட குணம் அதுதான். நிறைய நண்பர்கள், இன்னொரு விஷயம் என்னென்னா நிறைய நண்பர்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க. ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய நண்பர்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேருவாங்க. இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்கள பாருங்கள், பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்க, I T field, computer field இருக்கவங்களாம் நிறைய ஆயில் நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க.
ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்களாக இருந்தாங்கன்னா கரெக்டாக வியாபாரம் கரெக்டாக பண்ணுவாங்க, கரெக்டாக நடந்துக்குவாங்க. பொருளை கரெக்ட் கடத் பொருளை கரெக்டாக கொடுக்கறது வாங்குறது, அந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கவனமாக இருக்கும். கேர்ஃபுல்லாக நடந்துக்குவாங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. அஜாக்கிரதையாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த குணம் இருக்கும். நல்ல குணம், தாய்ப்பற்று, அம்மா மேலே பாசமாக இருக்கிறது, இதெல்லாமே ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோட இயல்பான கேரக்டர். அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் தாயோட அன்பு, தந்தையோட தந்தை மேலே மேலே பாசத்தை விட அம்மா மேலே தான் உங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். நல்ல நட்சத்திரங்க, ஒரு அருமையான நட்சத்திரம். சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க, இளமை தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க, நல்ல ஒரு திறமசாலின்னு சொல்லிடலாம். அறிவு அதிகமாக அவங்களுக்கு எக்கச்சக்கமான அறிவு இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். பிறக்கும் போதே புதன் தசையில் தான் பிறந்திருப்பாங்க. ரெண்டாவதாக வந்து கேது திசை வரும் ஏழு வருஷம். மூணாவதாக சுக்கிர திசை இருபது வருஷம் நடக்கும். நாலாவது சூரிய திசை, சந்திர திசை அப்படியே போகும் உங்கள் வாழ்க்கை. இதில் என்ன முக்கியமான திசை என்னென்னா, ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமான திசை என்னென்னா அந்த மூணாவதாக வரக்கூடிய சுக்கிர திசை தாங்க. சுக்கிரன் மூணாவதாக வரக்கூடிய சுக்கிர திசை ரொம்ப முக்கியமான திசை உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத திசையாக இருக்கும். ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஜாதகத்தில் சுக்கிரன் கெடாமல் இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சுக்கிர திசை வராமல் இருக்கிறது நல்லது. இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரிஷப லக்னத்தில் இருக்கீங்க அல்லது துலாம் லக்னத்தில் இருக்கீங்க, மிதுன கன்னி லக்னக்காரங்களுக்கெல்லாம் மகர கும்ப லக்னக்காரங்களுக்கெல்லாம் சுக்கிர திசை ராஜயோக திசை, ராஜயோகத்தை பண்ணிட்டு போகும். நிறைய நல்லது நடக்கும் அந்த டைமில். சுக்கிர திசை வந்து தனுசு மீன லக்னத்துக்கு சுக்கிரன் வராமல் இருக்கணுங்க. வந்துட்டால் பிரச்சனை தான். கடன் தொல்லை, நோய், அசிங்க அவமானம், அசிங்க அவமானப்படுறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, வியாதி அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகிறது எல்லாமே இந்த சுக்கிர திசையில் கொடுத்துரும். அப்போ சுக்கிரன் வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். அந்த இருபது வருஷம் சுக்கிர திசை ஒன்றா நல்லாயிருக்கும், இல்லை நல்லா இல்லாமல் போகும், இதுதான் நடக்கும். அப்போ சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் ராகுவோடையோ சனியோடையோ செவ்வாயோடையோ சேர்ந்து கெடாமல் இருக்கணுங்க. முக்கியமாக கேதுவோட இருக்க சுக்கிரன் கூட ஓரளவுக்கு நல்லது பண்ணிடுது, சின்ன சின்ன தடங்கள் கொடுத்தா கூட அது நல்லது பண்ணுது. ஆனால் ராகுவோட இருக்க சுக்கிரன் வந்து மிகப்பெரிய அசிங்க அவமானங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், இது தனுசு மீன லக்னத்தை சொல்கிறேன். இதே மற்ற லக்னத்துக்கு வந்து சுக்கிரனோட ராகு சேர்ந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா யோகத்தை கம்மி பண்ணிடும். ஒரு நூறுரூவா கிடைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான், அறுபது ரூபா எழுபது ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி தான் அந்த சுக்கிரன் செய்யும். அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிர தசை வந்து முக்கியமான தசையாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத தசையாக இருக்கும். நல்ல நட்சத்திரம் தான். ஒரு சில விஷயங்களை வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் தான். கரெக்டாக நடந்துக்குவாங்க. தேவையில்லாமல் வள வள கொல கொலன்னு பேசுகிறது இந்த மாதிரிலாம் இருக்காது. கரெக்டாக பேசுவாங்க. வியாபார தந்திரம் உள்ளவங்களாக இருப்பாங்க.
கரெக்டாக நடந்துக்குவாங்க. இப்படி தான், இப்படி இப்படி இருக்கவங்க தான் இப்படி பண்ணணும், இவங்ககிட்ட இப்படி நடந்துக்கணும், இவங்க இப்படி நடந்துக்கணும், கரெக்டாக அவங்களுக்கு தெரியும். ஒருத்தர் பார்த்தாலே கணிச்சிருவாங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா. பார்த்தோன்னே பார்த்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பேசினாலே அந்த ஆயில் நட்சத்திரக்காரங்க கணிச்சிருவாங்க, அடுத்தவங்களை எடை போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, என்ன தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நீங்கள் புதனோட இதுங்கிறனால நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது ஒரு ந சிறப்பான விஷயத்தை கொடுக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை புதனுடைய ஸ்தலம் திருவன்காட்டில் இருக்குது. திருவெண்காடு எங்கே? கும்பகோணத்துக்கிட்ட இருக்குது. திருவெண்காடில் வழிபடுறது வருஷத்துக்கு ஒரு தடவை வழிபடுறது நல்லது. பெருமாளுடைய பெருமாள் புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளுக்கு வழிபடுறது, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுத்துரும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். தசை நடத்தக்கூடிய கிரகமும் புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர திசை தான் வாழ்க்கையை மாற்றக்கூடிய திசை. ஒன்றா வந்து பாசிட்டிவாக போயிடும், இருபது வருஷம் வந்து கோடீஸ்வர வாழ்க்கையை ஒரு ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கும். இல்லைன்னா வந்து அந்த இருபது வருஷம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நான் நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டேன், முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த அந்த திசையில் தான் அவங்க கஷ்டப்படுவாங்க. அப்போ ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். இனிமேல் லைஃப்பில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, நல்லது எப்போ நடக்கும், கெட்டது எப்போ நடக்கும், நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.